எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market, cheap and best, ஈரோடுங்க. நம்ம வந்து கல்கத்தால எல்லா ஐட்டம் பல்காக தயார் பண்ணிட்டு இருக்கோங்க. சரிங்களா? இப்போ கடையில் வந்து நம்ம கடை வீடியோ பார்த்துடலாங்க. நம்ம வந்து ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து பண்ணுறோங்க. இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெவி ஷர்ட்டுங்க, நாற்பத்தி ஒம்பது ரூபாங்க. சரிங்களா? நான் போட்டிருக்க பாருங்க, இந்த மாதிரி ஷர்ட்டு தான் நாற்பத்தி ஒம்பது ரூபாய். இந்த மாதிரி ஷர்ட் எப்படி கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் வரும். வீடியோ ஓப்பனாகவே நம்ம சொல்லிடுவோம், ஒருத்தர் மாதிரி சொல்லாமல் இருக்க மாட்டோம். சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் வரும், நாற்பத்தொம்பது ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொப்பி கேப் ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாங்க. இது ஃபுல் ஹேண்டு எண்பது ரூபாங்க. இதெல்லாம் எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராதுங்க, ஃப்ரெஷ் பீஸு. அதான் நம்ம துணி எடுத்து தயார் பண்ணுறது. இந்த நாற்பத்தொம்பது ரூபா சட்டை சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபா ஷர்ட்டில் சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் வரும், அது நாற்பத்தொம்பது ரூபாங்க. மீதி எல்லாம் ஃப்ரெஷ்ஷுங்க, எந்த ப்ராப்ளம் வராது. ஆஃப் ஹேண்டு பூரா பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாங்க. இது பூரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபாங்க. இந்த ஷர்ட் பூராமே இல்லை எண்பது. சரிங்களா? இது எல்லாமே எண்பது ரூபா இந்த ஷர்ட் பூராமே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. சரிங்களா? அதே மாதிரி இது பாருங்க, உங்களுக்கு எண்பது ரூபாங்க. இந்த மாதிரி நான் போட்டிருக்க பாருங்க, இந்த மாதிரி ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பெரிய ஷர்ட்டுங்க. நான் போட்ட கூட பெரிய ஷர்ட்டு த்ரீ எக்ஸ்எல்னாலும் நூற்றி முப்பது. சரிங்களா? த்ரீ எக்ஸ்எல். இதில் எம்எல் எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா வருங்க. இந்த மாதிரி வந்துடும். இது பூரா பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல்ங்க. இதில் வந்து எம்எல் எக்ஸ்எல் பாருங்க, ஃபுல்லாக பாருங்க, ஏகப்பட்ட ஸ்டாக் வந்துருக்குது. இப்போ ஆடி முடிஞ்சு கூட நம்மள்ட்ட பாருங்க எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு. எப்போவுமே வருஷம் முந்நூற்றறுபது நாள் ஸ்டாக் இருக்கும். எம்எல் எக்ஸ்எல் நூற்றி பத்து, டபுள் எக்ஸ்எல் நான் போட்டிருக்கேன் பாருங்க, ஹெவியான குவாலிட்டி, வெறும் நூற்றி இருபது ரூபாங்க. ஷர்ட் பாருங்க, சூப்பராக இருக்கும். கை லென்த்து பாருங்க, எக்ஸ்எல்ல எனக்கு போதும், ஆனால் டபுள் எக்ஸ்எல் நான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி பேண்ட் பாருங்க, ஹெவி பேண்ட்டு, மற்ற கடையில் ஐநூறுரூவா விற்கிற பேண்ட்டு நம்மள்ட்ட இரநூத்தம்பது ரூபாங்க. ஒரு கட்டினுடைய வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய கட்டு வருங்க. இதாங்க இந்த ஆறு பீஸ்னுடைய வெயிட். ஆறு பீஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் பாருங்க. இல்லை ஹெவி குவாலிட்டி, இரநூத்தம்பது ரூபா டிஸ்கவுண்ட் போக. இந்த மாதிரி சட்டை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாங்க. பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு டிஸ்கவுண்ட் போக எழுபத்தஞ்சுங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பத்து ரூபா ஷர்ட்டுங்க. இந்த மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட் பாருங்க, முந்நூறுரூவா ஷர்ட்டு நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். ஜீன்ஸ் பூராமே முந்நூறுரூவா ஷர்ட்டை நூற்றம்பது ரூபா, ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி பத்து ரூபாங்க. இந்த ஷர்ட் பூராமே நூற்றி பத்து டிஸ்பிளேல போட்டிருக்கிறோம். அதான் இதே குவாலிட்டி தான். நான் போட்டிருக்க சைஸ் வந்து பெருசுனாலும் டபுள் எக்ஸ்எல்னாலும் நூற்றி இருபது, இல்லை த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. அதாவது நாற்பத்தாறு சைஸ் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட்லாம் பாருங்க, நூற்றம்பது ரூபா, ஹெவி ஐட்டம், நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. ஜீன்ஸு, பிரிண்ட்டு, பிளேனு எல்லாமே நூற்றம்பது ரூபா நல்லா இருக்குது. அப்புறம் வந்து இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து லாட் ஐட்டம் தான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறோம். முப்பது ரூபா தானுங்க, முப்பத்தி மூணு ரூபாங்க, சாரி முப்பத்தி மூணு ரூபா. இது வந்து லாட் ஐட்டங்க. சரிங்களா? லாட் டிஷர்ட் சொல்லிடுறோம். நம்ம கடையில் என்னென்ன ஐட்டங்கிறது என்ன ஓப்பனாகவே சொல்லிடுவோங்க நம்மங்க. சரிங்களா? லாட்லாம் லாட் ரூபா, ப்ரெஸ்னா ப்ரெஸ்ன்றுவோம். இது பேண்ட்டு பாருங்க, நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க, ஜோக்கர் பேண்ட்டு. இது பூரா ஃப்ரெஷ்ஷு, இரநூத்தம்பது ரூபா பேண்ட்டு தான் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி ரோல் கட்டு வந்துடும் பாருங்க, நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஜோக்கர் பேண்ட்டு. அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்லேயே விலை கம்மி, இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு. அதே மாதிரி இது பாருங்க, ஜோக்கரில் இது ஒரு மாடல், ரோப் வச்ச மாடல், இது நூற்றி இருபத்தஞ்சு தான். எல்லாமே இந்த மாதிரி ரோல் பேக்கிங்கில் வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி டிஷர்ட் பாருங்க, இந்த மாதிரி டிஷர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்கெட் வச்சது பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். பாக்கெட் வச்சிருக்கு டிஷர்ட்டு வெறும் அறுபது ரூபா தாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் இருக்குது பாருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஷர்ட்டு பாருங்க, முந்நூறுரூவா ஷர்ட்டு நம்ம நூற்றம்பது ரூபாய்ன்னு போட்டுட்ருக்கோங்க. முந்நூறுரூவா ஷர்ட்டு பாக்ஸ் ஐட்டம் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் நூற்றம்பது ரூபா வருதுங்க. இதில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும் போது ஆறு ஷர்ட்டும் நீங்கள் வந்து ஒரு ரூபாய்னு எடுத்துக்கலாங்க. ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா ஆறு ஷர்ட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம், பாக்ஸ் ஷர்ட்டுங்க. அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்லாம் பாருங்க, எல்லாம் சாம்பிள் தான் இருக்குது, தனியாக குடோன் தனியாக இருக்குதுங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்ம கடை பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் வந்து நம்ம வந்து மூணு ஆடைகள் தொண்ணூத்தொம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் ரீட்டைல் கடைகள் வந்து இந்தியா முழுவதும் அமைக்க போகிறோங்க. அமைச்சு தர போகிறோம் கஸ்டமராகி உங்களுக்கு. சரிங்களா? அது வந்து புதுசாக கடை வைக்கிறவங்களும் வைக்கலாங்க. ரெண்டாவது வந்து உங்கள் கடையில் வியாபாரம் இல்லை, கம்மியாக இருக்குது அப்படின்னு உள்ளவங்களும் நீங்கள் வந்து அதில் கலந்துக்கலாங்க. இல்லை என் கடையில் ஒரு செக்ஷன் அந்த மாதிரி போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் போட்டுக்கலாங்க. ஆக மொத்தம் எல்லாத்துக்குமே இது பண்ணி கொடுக்குறோம். மூணு ஆடைகள் தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும். இதில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லா வியாபாரம்னா ஆயிரம் ரூபா லாபம் வர்ற மாதிரி பெனிஃபிட் நம்ம வந்து பண்ணி கொடுக்க போகிறோங்க. இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுப்போம், வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்போம், வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியா நம்ம காளமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னாலும் வயசு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்றோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க.
காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல இருந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாப்ல இருந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.
இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பிளைன் ஷர்ட்டு கல்கத்தாவிலிருந்து ஒரு ஆயிரம் ஷர்ட் ரெடியாகி வந்திருக்குங்க. சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இல்லை நேரில் வந்து எடுக்கிறாங்க தான் வந்து எடுத்துக்கோங்க. வெறும் நூற்றி ஒம்பது ரூபா தான் வருதுங்க. எம்மு எல் எக்ஸ்எல் மூணு சைஸு ஹெவி காட்டன் ஷர்ட்டுங்க. வெறும் நூற்றி ஒம்பது ரூபா தான். எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸுங்க. ஒரு ஆயிரம் பீஸ் கல்கத்தாவிலிருந்து வந்திருக்குங்க. வார வாரம் பீஸ் வந்துட்டே இருக்கும். இப்போ தீபாவளி டைமெல்லாம் சரக்கு டிமாண்டாக போயிட்டுருக்கு. பிளேன் ஷர்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நேராக வந்தாலும் சரிங்க. இல்லை ஆன்லைன் ஆர்டர் இருக்குது. மினிமம் பர்ச்சேஸ் நம்ம ஐயாயிரம் ரூபாயிலிருந்து சரக்கு அனுப்பிச்சிட்ருக்குறோம். உங்களுக்கு எத்தனை ரூபாய்க்கு வேணாலும் நம்ம தரலாங்க. ஐயாயிரம் ரூபாயிலிருந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு வேணாலும் சரக்கு எடுத்துக்கலாங்க. எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸு வெறும் நூற்றி ஒம்பது ரூபா. ஹெவி காட்டன் பிளேன் ஷர்ட்டுங்க. நிறைய பேர் பிளேன் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லாட்டி கூட உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஜவுளி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கல்கத்தாவிலிருந்து உங்களுக்கு வந்து ஃபேன்சி ஷர்ட்டுங்க. அதாவது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. ஹை ஃபேன்சி ஷர்ட்டு, நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இரநூத்தம்பது ரூபா ஷர்ட்டை வந்து நம்ம வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோங்க. சரிங்களா? வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க. சரிங்களா? சரக்கு வேணுங்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே வந்து ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? எனக்கு இதில் இதில் இத்தனை இத்தனை கட்டு வேணும் அப்படின்னு நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சரக்கு வர வர தீபாவளி டைமாக்கெலாம் போ போயிட்டே இருக்குது.
நீங்கள் ஒரு நாளைக்கு வர்றீங்க, அன்றைக்கி சரக்கு கிடைக்கிறதில்ல, மறுநாள் சரக்கு வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூர் வந்து சென்னையோ ஒரு முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வருவீங்க. உங்களுக்கு சரக்கு எங்களால் கொடுக்க முடியறதில்ல. அதனால் வந்து எந்த சரக்கு வேணாலும் ஷர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்குதுங்க. சரிங்களா? நீங்கள் எந்த ஷர்ட்டு வேணாலும் சரிங்க, தொண்ணூத்தொம்பது ஷர்ட்டு வேணாலும் சரி, நூற்றி ஒம்பது ரூபா ஷர்ட்டு வேணாலும் சரி, இது நூற்றி பத்தொம்பது ரூபா ஷர்ட்டு இது இது வேணாலும் சரி, எதில் எதில் எவ்வளோ எவ்வளோ பீஸ் வேணும்னு ஆர்டர் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் தனியாக எடுத்து வச்சுருவோம். சரிங்களா? அப்புறம் நீங்கள் வர்ற அன்னைக்கு அதை வந்து உங்களுக்கு நம்ம வந்து புக்கிங் பண்ணி விட்ருவோம், உங்கள்கிட்ட காமிச்சு புக்கிங் பண்ணி விட்ருவோம். அதனால் ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு சங்கடப்படுறீங்க, அவ்வளோ தூரத்தில் இருந்து வந்தோம், நீங்கள் சரக்கு இருக்குன்னீங்க, இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம வியாபாரிங்க வந்து ஒரு ஊர்லேருந்து வர்றாங்க, அவங்க இதில் எனக்கு ஒரு ஐநூறு பீஸ் வேணும் அப்படின்னு கேட்டால் நம்ம தவிர்க்க முடியாது. இல்லைங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்ம பிஸ்னஸ் பண்ண தான் வச்சுருக்குறோம். அதனால் அவங்களுக்கு கொடுத்தே தான் ஆகணும். அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக வர்றவங்க நீங்கள் வந்து சொல்லி வச்சுருங்க, எனக்கு இத்தனை பீஸ் வேணுங்க சார், இதில் இதில் இத்தனை இத்தனை வேணும், எடுத்து வச்சுருங்க, நான் இன்ன கிழமை வர்றேன், வந்து வாங்கிட்டு போயிடுறேன். கையில் வாங்கிட்டு போனாலும் சரிங்க, லாரி சர்வீஸில் புக் பண்ண சொன்னாலும் சரிங்க, கொரியரில் புக் பண்ண சொன்னாலும் சரிங்க, இல்லை வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, வீடியோ காலில் பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க, எந்த மாதிரி வேணாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாம். ஆனால் வந்து எனக்கு இந்த சரக்கு கிடைக்கல அந்த சரக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆர்ட்ரு போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? அவங்களுக்கு எதில் எதில் என்னென்ன வேணும்னு ஆர்ட்ரு போட்டு வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் லாஃபர் ஷர்ட்டு வந்து லாஃபர் ஷர்ட்டு, பிளைன் ஷர்ட்டு.